குளத்துல மண் ஏற்றுறதை பற்றி நம்ம காலையில் தெளிவுபடுத்தியிருப்போம். இப்போ மாலை வந்து மண் ஏற்றிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு நான்கு டிராக்டருக்கு மேலே மண் மேலே ஏற்றியாச்சு. சரி, அதை பற்றி உங்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலி. இந்த வல்லம் வஜ்ரேஸ்வரர், அதாவது இந்த கோயிலுடைய குளம் தான் இது. மிக மிகவும் பிரம்மாண்ட குளம். இந்த குளத்தை பார்த்தீங்கன்னாலே தெரியும், தஞ்சாவூரில் இப்படிப்பட்ட ஒரு குளத்தை நம்மளை பார்க்கவே முடியாது. இந்த குளம் வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் என்கிற கருப்பசாமி அவர்களுடைய நினைவாக தான் இந்த குளம் வந்து இப்போ வினோத் பாரதி அண்ணன் மூலமாக, அண்ணன் மற்றும் அவங்களோட சேர்ந்த குழு மூலியமாக வந்து மீட்கப்பட்டுட்டு இருக்கு. இப்போ நம்ம போய் அது எப்படியெல்லாம் ஏற்றுறாங்கன்றத உங்களுக்கு நான் வந்து தெளிவுபடுத்துகிறேன். வாங்க நம்ம போவோம்.
வரிசையா கொட்டுறது, வரிசையா கொட்டி செடி நடணும். எவ்வளோ மணி செடி
ஆ சொல்லியாச்சு சொல்லியாச்சு.
டேய் சக்தி, மண்ணு கம்மியா போடுறா.
சொல்லிட்டீங்களே.
ஆ
நூறு முறை நூறு பாக்கெட்டு குறைச்சி போடனாக்க போதும்.
கிட்டத்தட்ட ஒரு மூணு டிராக்டர் கிட்ட ஏற்றியாச்சு.
பத்து பாக்கெட் குறைச்சு போட்டா போதும்.
அண்ணா வணக்கண்ணா, சாப்பிட்டாச்சண்ணா?
வணக்கம். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்க?
இன்னைக்கு நாலு மணி ஆயிடுச்சு. நம்ம நாலு நாலரை மணிக்கு தான் அண்ணன் போய் சாப்பிட்டுட்டு வந்தாரு.
சாப்பிட்றதெல்லாமா முக்கியம் நமக்கு? முக்கியம். வாங்கய்யா, வாங்க வாங்க, அடிக்கடி வாங்க. இப்போ பாருங்க, முன்னாடி வந்து அந்த ரெண்டு வண்டியும் வேற ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால ரெண்டு வண்டியும் சென்றுச்சு. மறுபடியும் நமக்கு இப்போ வேற வண்டி வந்திருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அருள்மிகு மங்களாம்பிகை வஜ்ரேஸ்வரர் திருக்கோவில் தீர்த்த குளத்துக்கு புனித அந்தோணியார் வண்டி வந்திருக்கு. ஆமா, மக்கள் தான் சில வேறுபாடுகளை வச்சிருக்குமே தவிர பகவானுக்கு அந்த வேறுபாடு கிடையாது. ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான், அவரோட பல அவதாரங்கள் தான் வேற வேற விஷயம். அந்த ஒரே ஒரு கடவுள் பகவான் எம்பெருமான் மகாதேவர் தான். அவர் இங்க பாருங்க, கீழே பாருங்க, கிட்டத்தட்ட மண் இப்போ பார்க்குறப்ப ரொம்ப நாள் மனச்சுமை நமக்கு கொஞ்சம் இப்போ ரிலீஃப் ஆகிற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த நாங்கள் இதெல்லாம் இது பண்ணி தண்ணி ஊற்று வர வச்சுட்டோம். ஆனால் ஊற்று வந்ததுக்கப்புறம் எங்களோட பெரிய மனக்கவலை, ஒவ்வொரு வாட்டி மன ம இது மழை வர்றப்ப இந்த மண்ணு போய் அதில் அரிச்சு அதில் விழுந்துருமோ அப்படின்னா, இப்போ இடையில பெஞ்ச மழையில கொஞ்சம் மண் அதில் போயிருச்சு. அதனால பெரிய மனக்கவலையாக இருந்துச்சு. மறுபடியும் நம்ம ரெடி பண்ணி இந்த வண்டியெல்லாம் வர வச்சு ஒரு ஐடியா பண்ணி பெருசாக கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டீம் வந்து பார்த்தாங்க. மேலே இருந்தே மண் எடுக்கிறது பெரிய பூம் வச்சு அவங்க இருபத்தோரு லட்ச ரூபா பட்ஜெட் போட்டாங்க. இதை நாங்களாக சேர்ந்து பசங்களாக சேர்ந்து, அது குறிப்பாக என்னோட தம்பி மரியாதைக்குரிய சிவ திரு ரஞ்சித் என்கிற கருப்புசாமி வாண்டையார் நினைவாக பண்ணுறோம். அதனால ஃபர்ஸ்ட் நம்ம இதை முன்னெடுத்தது நமக்கு கூட இருக்கவங்களும் நமக்கு பெருசாக சப்போர்ட்டாக இருக்காங்க. இருந்தாலும் அவ்வளோ பெரிய தொகை இது பண்ண முடியாதுன்னா அப்புறம் மாற்று ஏற்பாடு பண்ணி இப்போ இங்கே பாருங்க, இது ஒரு நல்ல ஏற்பாடு தான்.
இப்போதைக்கு நம்ம இந்த ஏற்பாடை வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஏற்பாடை பண்ணி தான் இப்போ நம்ம மண்ணை வெளில எடுத்து வெளில கொட்டுறது இல்லை, மண்ணை வெளில விற்கிறது இல்லை, ரொம்ப கவனம். அதை மட்டும் இங்கேயே எடுத்து இங்கேயே கொட்டுறோம். இது நல்லா உரமான மண். சுற்றிலும் இதில் என்ன பண்ண போறோம்னா, அந்த மண்ணு மழை பெஞ்சா திரும்ப உள்ளே வந்துடும். அதனால ஜேசிபி வச்சு இந்த இடத்த அணைச்சிட்டு இந்த இடத்துல வந்து முண்டுக்கல், அதாவது வெள்ளைக்கல், சின்ன வெள்ளை வச்சு சுற்றிலும் ஒரு தடுப்பு இழுக்கணும். தடுப்பு இழுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கேட்டு போடணும். கேட்டு போட்டுட்டு அந்த படிக்கட்டெல்லாம் வேலை பார்த்துட்டு, அந்த மண்டபத்தை வேலை பார்த்துட்டு, அந்த இடிபாடுகள்லாம் வேலை பார்த்துட்டு, இந்த சுற்றிலும் உள்ள எல்லாத்தையும் வந்து பழைய அந்த பழமை மாறாம அதான் முக்கியம். ஏன்னா இப்போதைக்கு நிறைய நவீன வசதிகள் வந்துருச்சு. இப்போ இந்த மிஷினரிலாம் இருக்கு, நமக்கு வேலை பார்க்க ஈஸியாக இருக்கு. ஆனால் என்னன்னா எந்த மிஷினரியுமே இல்லாமல் பழங்காலத்தில் எப்படி இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு ஒவ்வொரு காலமும் எப்படி நினைச்சாலும் நமக்கு பிரமிப்பாக இருக்கும். அவ்வளோ ஈஸியாக அதை கடந்து போக முடியாது. ஏன்னா விக்ரம சோழனுக்கு தான் அந்த புகழ் எல்லாமே போகும். அவர் தான் ரொம்ப அரும்பாடுபட்டு இந்த இந்த முதல் சுவரெல்லாம் கட்டி பராமரிச்சிருக்காரு. வருங்காலத்தில் நிறைய பேர் இது நல்லா பராமரிச்சுட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் மக்கள்கிட்ட பக்தி குறைஞ்சு மற்ற தனி மனித ஒழுக்கம் குறைஞ்சதுக்கு அப்புறம் இதெல்லாம் நிறைய மரங்கள், காடுகள், கருவைகள்லாம் நிறைய மண்டி அந்த பாறைகள்லாம் அந்த வேர் உள்ளே போய் இடிச்சு பாறையெல்லாம் நிறைய உள்ளே விழுந்துருச்சு. இங்கே பாருங்க, இந்த இடம் எல்லாமே மண்ணு போட்டிருக்க இடம் எல்லாமே பாறை இருந்த இடம் தான். குளம் வந்து அவ்வளோ சேஃபாக இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். இந்த இடம்லாம் இடிஞ்சிருச்சு. பெரிய அளவில் அதை ரெடி பண்ணோம்னா உண்மையிலேயே கோடிக்கணக்கில் வரும். பஞ்சாயத்து போர்டில் ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபான்னு சொன்னாங்க. உண்மையிலேயே உண்மை உள்ளபடியே பெரிய மனிதர்கள் சொன்னது உண்மைதான். அவ்வளவு இதில் செலவாகும். நம்மளால முடிஞ்சது சொந்த வீட்டு வேலை மாதிரி நம்ம பக்கத்துலேயே இருந்து சில விஷயங்களை நம்ம கவனமாக பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வாய் வழியாக நிறையா சப்போர்ட் இருக்குது. பொருளாதாரமாக பெரிய ஒன்றும் சப்போர்ட் இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, முக்கியமான நபர்கள் பண்ணுற சின்ன சின்ன உதவிகள் நமக்கு பெருசாக இருக்குது. இதில் எங்களுக்கு பெரிய அளவில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறது யாருன்னா, முதல்ல நான், நாதன் சாரு, டிஎஸ்பி சாரு, அப்புறம் பிள்ளையார்பட்டி முரளிதர ரெட்டியார், அப்புறம் மரியாதைக்குரிய இளங்கோ தம் இது வள்ளி தம்பதிகள், அப்புறம் இந்த கிராமத்தை சுற்றி உள்ளவங்க, குறிப்பாக நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன் பஞ்சாயத்து போர்டில் நமக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த லைட்டெல்லாம் அவங்க தான் போட்டு கொடுத்தாங்க. இந்த போலீஸ் போர்டு வல்லம் காவல் நிலையம் நமக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்காங்க. டிஎஸ்பி மேடம் இங்கே வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி. அடுத்து என்னென்னா கலெக்டர் மேடமும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிஓ மேடம் சொல்லியிருக்கோம். நம்ம யாரும் பெருசாக பார்ட்டியில் உள்ளவங்களும் யாரையும் கூப்பிடல. இனிமேல் தான் நம்ம கூப்பிடணும்னு இருக்கோம். நம்ம எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு, ஏன்னா நம்மளே பண்ணிடலாம்னு நினச்சோம். ஆனால் கட்சி உள்ளே வரக்கூடாது, அதில் ரொம்ப கவனமாக இருக்கும். கட்சி தலைவர்கள் வரலாம், அவங்களால முடிஞ்ச உதவியை யார்ட்டையும் நாங்கள் பணமாக வாங்குறது இல்லை. ஒரு பதினஞ்சு விதமான பணிகள் இருக்குது. அந்த பணிகளை அவங்க பண்ணி கொடுத்தாலே போதும். ஏன்னா அந்த இடத்துல சரி பண்ணணும், மண்டபம் சரி பண்ணணும், இந்த இடிபாடுகள்லாம் சரி பண்ணணும், இந்த தண்ணியை வரத்து வர்ற வரத்து சரி பண்ணணும். அடுத்து பார்த்தோன்னா இந்த இடம் சரி பண்ணணும், இந்த நீர் வரத்துக்கான இந்த பாதை சரி பண்ணணும், இதை சுற்றில வந்து கல் போட்டு அடுத்து அதுக்கப்புறம் ஒரு கேட் எடுக்கணும். அப்புறம் அந்த இடிபாடுகள் வாங்க, புது கமிட்டி பிரசிடென்ட் வந்திருக்காங்க, மரியாதைக்குரிய திரு சேகர் அவர்கள், அமைச்சர் கபடி கழகத்தில் துணைத் தலைவர். வணக்கங்கம்மா, வாங்கம்மா. அப்படியா, ரொம்ப மகிழ்ச்சி. எனக்கு இப்போ ஸ்டேஷன்ல சொன்னாங்கம்மா. வணக்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா. இதை எடுத்துட்டு வாப்பா.
ஆ அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஆ தம்பி அ- அவி அவி ஒரு நிமிஷம் வாங்க.
அம்மா சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க.
ஆமாப்பா.
அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை பார்த்துட்டு சென்னையிலேருந்து வந்திருக்காங்க அம்மா. அப்புறம் அம்மாவோட இன்னும்
அக்கா அக்கா என் பேர் திலகம்.
அம்மா உங்க பேருமா?
திலகா
அம்மாவுடைய பேர் வந்து திருமதி திலகம். அம்மாவோட பேர் தனலட்சுமி.
தனலட்சுமி.
அம்மாவோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா திருமதி தனலட்சுமி.
என் மேடத்தோட பொண்ணு.
அப்புறம் ஒரு சின்ன பொண்ணு வந்திருக்காங்க.
எல்லாரும் பார்க்கணும்னு வந்திருக்காங்க.
அம்மா இதை வந்து இந்த குளத்தை வந்து பார்க்கறதுக்காக பார்க்கறதுக்காக அவ்வளோ பயணப்பட்டு இங்கே வந்திருக்காங்க நம்மளை
இந்த குழந்தைய காட்டுங்க. ஆ
தம்பி
பார்க்கறதுக்காக. அவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு, குடும்பத்தோட வந்து இங்கே பார்க்குறாங்க. அம்மா கடைசியா இந்த குளத்தை நீங்க எப்போ பார்த்துறீங்க?
இன்னைக்கு காலையில வரைக்கும் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம்.
பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க.
ஆமா, இன்னைக்கு காலையில நீங்க லைவ் போட்டீங்கல்ல, ஃபுல்லா பார்த்தோம்.
ஆமாங்கம்மா, சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா.
அம்
ரொம்ப சந்தோஷம், எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்ப்பா.
வந்து நண்பர்களே பாருங்க, இப்போ இவங்க யாருன்னா ஒண்ணும் இல்லை, அனுதினமும் அமைதி காத்து ஆழ்வோரை பாதுகாத்து சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டி இந்த வல்லம் கோட்டத்தை அமைதி பூங்காவா வச்சிருக்க மரியாதைக்குரிய
ஐயா
நான் உன் கையில இழுத்து பிடிண்ணா.
நம்மளுடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அம்மாவோட அம்மா இவங்க.
ஆ ஓ
ஆமா, அவங்க இங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம அவங்களுக்கு நம்ம உழவார பணிக்குழு சார்பா நம்ம அப்ப அவங்களுக்கு மரியாதை பண்றோம்.
சரி சிவா.
மகிழ்ச்சி. அடுத்தது இவங்க அது இங்க பாருப்பா கூட்டு தண்ணி. அடுத்து இப்ப யார் வராங்கன்னா இப்ப வந்து அவங்களோட சகோதரி இவங்க, சித்தி சித்தி அவங்களோட சித்தி. ஆமா, ரொம்ப சென்னையில இருந்து Tamilar kulam முக்கிய ரொம்ப முக்கியமா தம்பியோட சேனலை பார்த்துட்டு நம்ம இந்த பணியை பார்த்துட்டு நம்மளை பாராட்டுறதுக்காக ரொம்ப நாள் ஆசை இங்க வந்திருக்காங்க.
பார்க்கணும் ரொம்ப நாள் ஆசைப்பா எங்களுக்கு.
அவங்களுக்கு நம்ம இப்ப மரியாதை பண்றோம். ஆமா, நீங்க அடுத்தது சார் வந்திருக்காங்க,
ஐயா உங்க உங்க பேருங்க ஐயா?
பாலசுப்ரமணியம்.
பால திரு வந்து பாலசுப்ரமணிய ஐயாவும் இங்க வந்திருக்காங்க.
திரு பாலசுப்ரமணியம் நம்ம மேடமோட.
ஆ ஒரு இன்ச் லைட்டா தூக்குனேன்.
உடனே நீங்க எதுவும் தவறா நினைச்சிட வேண்டாம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல உயர் அதிகாரி நீங்க பயந்துட்டு போத்துறீங்கன்னு நாங்க பகவானை தவிர யாருக்கும் பயப்பட மாட்டோம்.
ஆ
பக்தி நெறியோட இங்க வந்திருக்கிறதுனால நம்ம அவங்களுக்கு ரொம்ப குறிப்பா நம்ம வல்லம் பகுதியை உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சார்பா பார்த்து எந்த குற்ற நிகழ்வுகளும் நடக்காம விளையாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாணவர்களை நல்லா ஊக்கப்படுத்தி வர்ற மரியாதைக்குரிய காவல் துணை கண்காணிப்பாளர் அம்மா அவர்களுடைய குடும்பத்தார். அவங்க வந்து வேற எங்கே ஒரு மாலுக்கு அனுப்பியோ ஒரு தேட்டருக்கு அனுப்பியோ இல்லை ஒரு முக்கியமான வணிகத்தலத்துக்கு அனுப்பியோ அவங்க இது பண்ணல. ஆன்மீக தளத்துக்கு நாங்கள் செஞ்சிருக்க உழவார பணியை பார்க்கறதுக்காக அவங்க அமைச்சு நமக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக அமைச்சிருக்காங்க. உண்மையிலேயே அவங்க வந்துள்ள ரொம்ப மகிழ்ச்சி. இந்த காணொலி வாயிலா டிஎஸ்பி மேடமுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இப்போ அவங்களோட மரியாதைக்குரிய அவங்களோட சித்தப்பா அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை அணிவித்து
சரி சிவா.
ரொம்ப நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அம்மா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குமா நீங்க வந்து நேர்ல வந்து.
அப்புறம் குறிப்பா விடுப்பா.
பார்த்துட்டே தான் இருக்கோம்.
அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம். நீங்க செய்யற பணி
சரிங்கம்மா,
அடுத்தது பிரபு,
சிறப்பா இருக்கணும்ப்பா.
நல்லதும்மா. ஆ ஐயா
அடுத்தது பாருங்க நண்பர்களே, துலுக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ரொம்ப எளிமையானவர், தொடர்ச்சியா அவர் தான் தலைவராக இருக்காரு. அமைச்சூர் கபடி கழகத்துல கபடியோட மாவட்ட துணைத் தலைவராக இருக்காரு. எங்களுக்கு நல்லா ஆலோசனை பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட்டா இருக்க. இப்பதான் குளத்துக்கு வர்றாங்க. மாமாட்ட நாங்கள் ஏதாவது பல்கா ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். அதுக்காக அவருக்கு நம்ம இங்க வந்ததுக்காக நம்ம மரியாதை பண்ணுறோம். மரியாதைக்குரிய துலுக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர், அமைச்சூர் கபடி கழக மாவட்ட துணைத் தலைவர் மாமா இது சேகர் அவர்கள்.
Thank you. அவங்க எல்லாரும் நின்னுங்க, அப்படி என்னங்க நின்னுங்க நின்னுங்க
சந்தோஷம். அஹ் தம்பி கேமரா எடுத்துட்டு வாங்க. இந்த இங்க இருக்கு, கீழே கேமரா இருக்கு பாரு, எடுத்துட்டு வா. ஆ கீழே இருக்கு.
அப்படி போட்டுங்க
ஆ மண்ட இந்த இங்கேயே இருக்கும். ஆ ஃபுல்லாக அண்ணனும் ஃபோட்டோ எடுத்துங்க.
இருக்காங்க. கேமரா வரட்டும். இப்போ பாருங்க, அது வரலையும் இப்போ அடுத்தது நம்ம தொடர்ச்சியாக அந்த பக்கெட் மேலே வந்துக்கிட்டே இருக்கு.
ஆ அடுத்து ஆமாம்,
நம்ம மண் அள்ளி இதில் போட்டுகிட்டே இருக்கோம். மண் ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்குது. அதனால கவனமாக கொஞ்சம் மண்ணை கம்மியாக போட்டு நம்ம இதில் மேலே ஏற்றிட்டு இருக்கோம். ரொம்ப ஒவ்வொரு தருணமும் நமக்கு சவாலான த்ரில்லிங்கான தருணம். ஏன்னா இந்த ரோப்பு அருந்துச்சுன்னா அவ்வளோதான், வடிவேல் சொல்கிற மாதிரி பிடிங்கிருச்சாண்டின்னு ரொம்ப சிரமம் போயிடும் நமக்கு. அதனால ஜஸ்ட் நான் காமெடிக்காக சொல்கிறேன், அந்த அளவுக்கு நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக ஆப்ரேட்டர் அதை இயக்கிட்டு இருக்காரு.
கவனமாக இருக்கணும்.
உண்மையிலே அந்த ஆப்ரேட்டர் காட்டுப்பா, இந்த ஆப்ரேட்டருக்கு நாங்கள் சிறப்பு நன்றி வாங்க கட்டப்பட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த இவங்க வந்து ஹிட்டாச்சி அந்த உரிமையாளர், ஒரு ஹிந்து கோயில். என் கூட முகமது இப்ராஹிம் இருக்காரு, முகமது அபி இருக்காப்ல. அவர் கிறிஸ்டின்னு, இன்னொருத்தர் முஸ்லீமு. இந்த வண்டிக்கு வந்தவங்களும் கிறிஸ்டின் தான். நம்ம பொது சேவைக்கோ இல்லை வந்து ஒரு சமூக சேவைக்கோ வந்து ஜாதியோ மதமோ தடை இல்லை அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். ஏன்னா ஜாதியையும் த மதத்தையும் ஒரு இதாக வச்சு மற்ற விஷயங்கள் தடைபடக்கூடாது அப்படிங்கிறத நாங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கோம். அந்த மதம் சார்ந்த மாச்சரியங்கள் ரொம்ப கடுமையாக கடைபிடிக்க வேண்டியவை. ஆனால் அதில் கடைபிடிச்சு அதை வந்து வருங்கால சந்ததிக்கு விட்டு செல்லணும். இதை இப்படியே போட்டுட்டு நிறைய பாட்டெல்லாம் உடச்சு போட்டு போயிருக்காங்க. இந்த இடம் அவ்வளோ அவ்வளோ புனிதமான இடம். இங்கெல்லாம் வந்து ஆதி காலத்தில் அரசர்களோட அந்த சாரட்டுன்னு சொல்ற குதிரையெல்லாம் அதில் ரதம்லாம் அதில் போயிருக்கு. எண்ணற்ற போர் வீரர்களோட குதிரைகள் இங்கே கட்டப்பட்டுள்ளது. எண்ணற்ற அப்போதைக்கு உள்ள பிரிட்டிஷ் காலத்துல கலெக்டரும் கவர்னர்லாம் இங்கே தங்கியிருக்காங்க. அதுக்கான கோட்டை இங்கே இருக்கு. அதுக்கான எவிடன்ஸு வல்லம் பேரூராட்சியில இருக்கு. விக்ரம சோழன் வாழ்ந்த பகுதி, ராஜராஜ சோழனோட சோழர்களோட கருவூலம் இருந்த பகுதி. எத்தனையோ இந்த இடத்துக்கு மகிமையும் புனிதத்தையும் பழமையையும் பெருமையும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இந்த பகுதியை காப்பாற்ற வேண்டியது ஒரு தமிழனா நம்ம ஒரு கடமை, ஒரு தஞ்சாவூர்காரனா முக்கியமான கடமை, குறிப்பா வல்லத்துக்காரனா அதி முக்கியமான கடமை. இங்க சுற்றி உள்ள வில்லேஜில் உள்ள எல்லாருக்குமே நமக்கு இந்த இடத்த பாதுகாக்கிறது பராமரிக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். குறிப்பா மதுப்பிரியர்கள் யாரும் வந்து தண்ணி அடிக்காம இருக்கணும்னு ஒரு வேண்டுகோளை தெரிவிக்கிட்டு எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்க எல்லாருக்குமே நன்றி தெரிவித்து மீண்டும் நேரலையில் சந்திப்போம். நன்றி.
அண்ணன் தெளிவுபடுத்தியிருப்பாங்க நிறைய விஷயங்கள். இது பல மன்னர்கள் இந்த இடத்துல வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக வந்து நிறைய மன்னர்கள் இந்த இடத்துல ஆட்சி செஞ்சு தான் இந்த இடம் வந்து இந்த அளவுக்கு வந்து பராமரிக்கப்பட்டு சில க வருடங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு முப்பது இருபது வருடங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த குளம் அழியும் தருவாய்க்கு போயிட்டு மீண்டும் இது வந்து புது புதுப்பிக்கிற அளவுக்கு போயிருச்சு. இந்த இடத்த நம்ம நம்ம முத முதல்ல சொல்லியிருப்போம், இந்த இடத்துல நம்ம கடை இறுதி வரையுமே நம்ம விட போகிறதில்ல அப்படின்னு சொன்ன மாதிரியே இறுதி வரைக்கும் நம்ம இங்கேயே இருந்து இந்த அளவுக்கு ஊற்று தண்ணி வர வரையும் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். மண் ஏற்றுறது தான் பெரிய சிக்கலாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் எல்லாம் அப்படி போய்க்கிங்க. ஊர் மக்கள் மற்றும் சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இந்த தம்பி ஓரமா ஓரமா வாங்கயா, சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வந்து இந்த குளத்தை வந்து பார்வையிட்டு இருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. காலேஜ் பிள்ளைங்க எல்லாரும் வந்து இந்த இடத்த வந்து பார்வையிட்டு இருக்காங்க. குறிப்பாக சகோதரரை சொல்லணும். சகோதரர் வணக்கம். வணக்கம். ஸ்டீஃபன், இந்த சகோதரருடைய பேர் வந்து ஸ்டீஃபன். ஏற்கனவே வந்து இரண்டு டிராக்டர் வந்து இங்கே வந்தது. அவங்க அவங்க வந்து சில காரணங்களால் அவங்க போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதற்கப்புறம் சகோதரருடைய சகோதரரும் இன்னொரு இன்னொரு சகோதரரும் அந்த சகோதரரும் சேர்ந்து தான் இங்கே திருக்கானூர் பட்டி தானே சகோதரர் நீங்கள்? திருக்கானூர் பட்டியிலேருந்து இரண்டு சகோதரர்களும் வந்து தான் இந்த பணியை வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து ஏற்ற வேண்டியதாக இருக்குது. ரொம்ப ரொம்ப உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? ரெய்மண்ட். ரெய்மண்ட் சகோதரர் பேர் ரெய்மண்ட், சகோதரர் பேர் ஸ்டீஃபன். தம்பி உங்கள் பேர்?
மணிகண்டன்.
மணிகண்டன். தம்பியோட பேர் மணிகண்டன். எல்லோரும் சேர்ந்து தான் இந்த பணியை வந்து ஒற்றுமையாக செஞ்சிட்டு இருக்கோம். நல்லதே நடக்கட்டும். கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சாவது அஞ்சாவது இதுகிட்ட ஏற்றிட்டு இருக்கோம். தம்பி வாங்க. மீண்டும் நம்ம வந்து நேரலையில் அதுக்கு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம நேரலையை வர முடிந்தால் நம்ம வருவோம். இந்த காணொலியை பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. முடிந்த வரையும் அனைவருக்கும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக தெரியப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு இது போன்ற பல இடங்கள் மீட்கப்படும். முக்கியமாக கிரேன் அண்ணன், அண்ணனை சொல்லி ஆகணும். அண்ணனும் வந்து அவ்வளோ அற்புதமாக இந்த பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஏஎஸ்வி கிரேன். கண்டிப்பாக இந்த மாதிரி செயல்களுக்கு இவங்க தேவைப்பட்டீங்கன்னா தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முறையில் செஞ்சு கொடுப்பாங்க. நன்றி. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி. வாழ்க தமிழி.